தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கட்சி தொடங்கும் முன்பாக சீமானுக்கு எதிராக களம் இறங்கிய வெற்றி குமரன் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். கட்சியை விட்டு இவர் அனுப்பப்பட்டார் அப்படின்னும் போது மிகப்பெரிய ஆதரவு அலைகள் இருந்தது. ஆனால் போக போக தான் இவர் என்னென்ன வேலை செய்திருப்பார் அப்படின்னு இப்போ நம்மளால் உணர முடியுது. அதுக்கு அவர் கட்சியை விட்டு விலகியதே நல்லது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் வந்துட்டேன். அதற்கான மிக முக்கியமான காரணத்தை இந்த காணொலியில் பகிர்றேன். அவர் என்ன சில தினங்களுக்கு முன்பு பகிர்ந்திருக்கார் அப்படிங்கிறத முழுவதும் படிக்கிறேன், கேளுங்க. நேற்று மாலை நான்கு மணி அளவில் திடீரென என்னுடைய வாட்ஸ்அப் பக்கம் முடக்கப்பட்டது. என்ன காரணம் என்று புரியவில்லை. உடனடியாக அண்ணன் தனசேகரன், தம்பி புகழேந்தி ஆகியோரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது தங்களின் பகிரி பக்கமும் முற்றுமுழுதாக மூடப்பட்டது என்று கூறியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாங்கள் விலகி ஏறத்தாழ ஒன்னே முக்கால் ஆண்டுகள் காத்திருந்தோம். பிற கட்சியிலிருந்து நிறைய அழைப்பு வந்தபோதும் அதை நாங்கள் ஏற்கலை. எங்களுடைய வேலையிலே பார்த்துட்டு இருந்தோம். பல்வேறு தரப்பினர், குறிப்பாக அயலத்தில் வாழ்கின்ற தமிழ் ஈழ உறவுகள் பல தமிழர்களும் நீங்கள் தேசிய கட்சியிலோ திராவிட கட்சியிலோ இணைந்துவிடக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு இணங்க நாம் ஒரு மாற்று தமிழ் தேசிய கட்சியை தொடங்குவது அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. பிறகு தமிழ் உணர்வார்களையும் சிறு சிறு இயக்கங்களும் களமாடி கொண்டிருக்க அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் வந்து தொடங்கியிருந்தோம். இதில் துளி அளவு கூட நாம் தமிழர் கட்சியை உடைக்கும் நோக்கம் எங்களுக்கு கிடையாது. இதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க வேண்டும் என நினைத்து ஆரம்பித்தோம். அதன் தேசிய தலைவர் வழியில் இணைவோம் என்று குறிப்பிட்டு தலைவர் அவரது படங்களையே நாங்கள் முகப்பில் வைத்திருந்தோம். இதை பொறுத்து கொள்ள முடியாத பாக்கியராஜன் மற்றும் சுனந்தா ஆகியோர் விடுதலை புலிகள் தீவிரவாதிகள் எனவும் அவர்களின் தலைவன் பிரபாகரனின் படத்தை முகப்பு படமாக வைத்திருக்கிறார்கள் எனவும் தீவிரவாதி பிரபாகரன் வழியில் அவர்கள் இயங்குவதாகவும் குழு ஆரம்பிக்கப்பட்ட உடனே வாட்ஸ்அப் நிறுவனத்தாருக்கு புகாரை அனுப்பி எம்மை முடக்க நினைத்து எமது குழுவை முடக்கி இருக்கிறார்கள். திரு பாக்கியராஜன், திருமதி சுனந்தா ஆகியோருக்கு சொல்வது என்னவென்றால், இவ்வளவு இழிவான மலிவான செயலை அறச்சிந்தனை கொண்ட தமிழினத்தில் பிறந்தவர்கள் எவரும் செய்ய மாட்டார்கள். சமூக ஊடகங்களில் உங்களின் வலிமையை பயன்படுத்தி எங்களை அழிக்க நினைக்கலாம். ஆனால் களத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். வாருங்கள், காத்திருக்கிறோம். நல்ல அரசியலை யார் செய்கிறார்கள் என்று மக்கள் தீர்மானிக்கட்டும் என வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காங்க. இதுவரைக்கும் ஓரளவுக்காவது வெற்றிக்குமரன் அவர்கள் மீது மரியாதை நிமித்தமாக பல விஷயங்கள் இருந்தது. ஆனால் யாரோ ஏதோ ஒன்று செய்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்வது போல் இருந்தால் நம்ம எல்லாருமே அந்த முகப்படங்கள் தானே வச்சுருக்கோம். இன்னும் எக்கச்சக்க பேர் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு தானே இருக்கோம். அப்படின்னா நீங்களும் அதே விஷயத்தை பண்ண முடியுமே. ஆனால் அவங்க அப்படி பண்ணவே இல்லை. அபாண்டமாக ஒரு பழியை போட்டு ஒரு கட்சி வளர்ந்து வரக்கூடிய நீங்கள் வந்து தொடங்கியிருக்கீங்கன்னா உங்களுடைய வேலைகளை பற்றி நீங்கள் பதிவு செய்கிறத விட்டுட்டு எங்களை இந்த மாதிரி முடக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிற விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நவம்பர் மாதம் தான் கட்சியை தொடங்குறதா பேசியிருக்காரு. ஆனால் அதற்கு முன்னாடியே இப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாருன்னா இனி வரும் காலங்களில் எப்படி இருப்பார் என்ற தமிழ் தேசிய உணர்வார்கள் வந்து புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.